இது நாகமலை புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ஹோம் அப்படின்னா மனநல பாதிக்கப்பட்டவங்க மற்றும் எம்ஐ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஹோமுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பாப்பாவுக்கு பர்த்டே. அவங்களுடைய தாயார் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்த மாதிரி சைல்டுக்கு வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதை வந்து மையப்படுத்தி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அவங்களே நம்ம கையாலேயே சமைச்சு உங்களுக்கு சப்ளை பண்ணணும் அப்படின்றக்காக அவங்க வந்து பாப்பா பேர் வந்து ஸ்ரீமை.
ஸ்ரீமயி.
அந்த பற்றிலாம் பேர் லேட்டஸ்ட்டாக இருக்கனால எனக்கு சொல்ல தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படின்றத விஷயத்தை வச்சுக்கிட்டு இது போக இன்னும் மற்ற செயல்கள்லாம் நிறையா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
நான் ஊட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோக்கா, நீங்க கூட வைங்க. அக்கா, அந்த அவங்ககிட்ட கொடுங்க, பரிமாறு. நீங்க பரிமாறுங்க.
இதில் கலந்துருக்கோன்னும் போது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, எங்களோட பங்கு இதில் இருக்கே அப்படின்னு.
இல்ல, இவங்க சப்போர்ட் இல்லைன்னா பண்ணிருக்க முடியாது.
அதனால
எல்லாருமே ஃபேமிலி சைடும் இவங்களும் சேர்ந்து சப்போர்ட்.
அதாவது உண்மையை சொல்லணும்னா ஒரு மரத்தோட ஆணி வேறு, அந்த ஆணி வேர்ல இவங்களை இன்னைக்கு நாங்க பாக்குறோம். அந்த ஆணி வேர்ல இருக்க இங்க வேலை பார்க்குற அந்த டீச்சர்ஸ் எல்லாமே கனிகள் மாதிரி, குழந்தைகள் எல்லாமே இந்த கிளைகள் மாதிரி.
ஆமா.
இந்த கிளைகளுக்கும் ஆணி வேருக்கும் பழங்களுக்கும் தண்ணீர் ஊற்றிய நம்ம செந்தில்நாதன் ஐயா அவர்களுக்கும் எங்களுக்கு மிக்க நன்றி. இந்த செந்தில்நாதன் இல்லாட்டினா இந்த இது நடந்திருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. அதை விட முக்கியமா மேடம்னு நாங்க சொல்லிட்டோம்.
ஆனால் இந்த இது கூப்பிட்டது வந்து செந்தில். அதே மாதிரி செந்தில்குமார் வந்து ஒரு தற்சமயம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் அவங்க மாயா மேடத்தை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். உண்மையிலே வந்து அவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க இப்போ நேத்தா சொன்னாப்புல, இந்த மாதிரி அவங்க பொண்ணுக்கு பிறந்த நாள், பொண்ணுக்கு பிறந்த நாள் இந்த மாதிரி நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னாப்புல. அப்புறம் எந்த இடம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் இந்த மாதிரி சொன்னாங்க. சரி கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு. உண்மையிலே வந்து ஒரு சிலருக்கு தான் வந்து அதாவது பல லட்சங்கள் பல கோடிக்கணக்கில் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் வந்து செய்யணுங்கிறது தொண்டு வராது, பெரிய பெரிய மட்டும் வராது. ஆனால் மிடில் ஃபேமிலி எடுத்துக்கோங்க நம்ம பல. ஆனால் அதான் நான் வந்தோடனே அவங்கள்ட்ட சொன்னேன், உங்கள் குழந்தையும் கொண்டு ஸ்ரீமையை கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் அந்த குழந்தையெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா அது சின்ன பொண்ணு அப்படிங்கிறப்ப எல்லாம் இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். சரி நம்ம அடுத்த லீவில் இப்போ நம்ம இன்னைக்கு பிறந்தநாள் மட்டும் தயிர் சாதத்தோட மஷ்ரூம் பிரியாணி எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க, வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்க. அப்போ கூட அந்த அம்மா சொன்னாங்க, போதும் சார் போதும் சார், இல்லை நம்ம செய்கிற கொஞ்சம் சந்தோஷம். இப்போ நம்ம இதில் சேர்ந்துருக்கோம்னா யார் மூலியமானா கண்டிப்பாக வருங்கால பெரிய திரைப்பட நடிகர் செந்தில் குமார் மூலியமாகவும், அவர் மூலியமாக மாயா மேடம், மாயா மூலியமாக பிரியா, பிரியா மூலியமாக ராஜேஸ்வரி மேடம், இப்படி வந்து ஒவ்வொரு இருக்காங்க.
சந்தோஷம்.
அந்த ஆட்டோக்காரங்க வந்திருக்காங்க. சில ஆட்டோக்காரங்கன்னா அவங்க வேலை இறக்கி
வணக்கம். இப்போ நாகமலை புதுக்கோட்டையில் வந்து மாமூல் ஸ்டாப்பு, அதாவது பில்லர் சாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு ஹோம். மாற்றுத்திறனாளினா பல்வகைகள் படும், எம்ஆர் அப்படின்னு நிறையா வகைகள் இருக்குது. அந்த வகையில் வந்து நம்ம ஒரு ஹோமா நடத்துகிற நம்ம பிரவீன் இருக்காப்புல. மேடம், இது எல்லாமே வந்து என்னதெல்லாம் கிடையாது. அதாவது முழுக்க முழுக்க அவங்க வந்து எல்லாமே வந்து மேம் தான் வந்து இம்பார்ட்டன்ட். அதாவது என்னன்னா அவங்க ஏதாவது செய்யணும், அது எல்லாமே வச்சுக்கிட்டு இல்லைன்னுவாங்க. ஆனால் இவங்க கஷ்டப்பட்டாலும் ஏதாவது செய்யணும் அப்படின்றத வந்து ரொம்ப ஒரு முக்கியமாக எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கிடைக்குது. அவங்க வந்து வந்த அன்னைக்கு சொன்னாங்க, ஒரு 25 பேருக்கு ட்ரெஸ் கொடுப்போம் அப்படின்னாங்க. அன்னைக்கு வந்தோன்னே சொன்னாங்க, சார் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து முன்னெடுத்து செய்யக்கூடிய இதில் மாயா வந்து கிடைச்சதுல ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம், பாராட்டக்கூடிய விஷயங்கள். நிறையா செய்யுங்க, இன்னும் சிறப்பாக செய்யுங்க, நிறையா செய்யுங்க, சரிங்களா? இது இப்போ பாப்பா பிறந்த நாள் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் 3-4 பேர் பிறந்த நாள் வரும்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்குமே செய்யல. அப்படி பர்த்டேன்னு இல்ல, நார்மலாவே என்னைக்காவது வேணும் அப்படின்னா
அந்த பிறந்த இல்லை அது இல்லை இல்லை பர்த்டே பர்த்டேக்கு வாங்க, நீங்கள்
தீபாவளி, பொங்கல், சாப்பிட்டாங்க.
எதுனாலும் சரி கண்டிப்பா.
பர்த்டே பர்த்டேக்கு வாங்க, அப்போதே சாக்லேட் கொடுப்பீங்க. அதனால பர்த்டே பர்த்டேக்கு வந்து சாக்லேட் நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
நாங்கள் அதான் சாப்பிடுவோம். இன்னைக்கு எனக்கு சாப்பிடும்,
சரி, ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு பேட்டி எடுத்துங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மேடம் உங்களோட பேர் மட்டும் சொல்லுங்க. ராஜேஸ்வரி மேடம். உங்களை நன்றி மேடம்.
என் பேர் பிரியா.
அப்படியே குழந்தைகளோட பேர் நாங்கள் கேட்குறோம், சொல்லுங்க.
மருது. மருதுபாண்டி.
மருதுபாண்டி, வீர மருதுபாண்டி. இளவரசன்.
சரவணன்.
சொல்லுங்க உங்க பேர்?
ஆர் சந்திரசேகர்.
சந்திரசேகர். சொல்லுங்க.
சரவணன். சே ராஜராஜ்.
ராஜராஜ.
J Rajaraj.
Okay.
Dharmar.
My name is Kasinathan.
சொல்லுங்க.
Kasinathan. Marimuthu.
Marimuthu. அழகு. தம்பி உங்க பேரு ஐயா?
Sidhu.
Okay.
என் பேர் சங்கர்.
சங்கர். செல்லக்குட்டி சொல்லுங்க உங்க பேரு?
ரிஜி.
ஓகே.
ரிஜி.
விஜி.
உங்க பேருங்கய்யா?
கிஷோர்.
கிஷோர்.
சுரேஷ்.
சுரேஷ் ஐயா. முத்துராமன். இதில் பங்கு வந்து அமுதா மேடமுக்கு இருக்கு.
வீடியோவா?